ரூபம் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. Welcome to the show அறிந்ததும் அறியாததும். இன்னைக்கு யூனியன் பட்ஜெட் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த யூனியன் பட்ஜெட் தமிழகத்துக்கு வரமா சாபமா?
எவ்வளவு நிதி பற்றாக்குறை இருக்கு அப்படின்னா 6%க்கும் கீழே தான் இருக்கு. இது ஒரு சந்தோஷம் தரக்கூடிய விஷயம். நீங்க கேட்கலாம், எப்படின்னா என்ன எனக்கு புரியாது, பிசிக்கல் டெபிசிட் நிதி பற்றாக்குறையா அப்படின்னா, தமிழக மாணவர்களுடைய கல்வி நலனுக்காக 3548 கோடி ரூபாயும், இந்தியா தான் தென்னை மர உற்பத்திலையும் சரி தேங்காய் எக்ஸ்போர்ட்லயுமே சரி நம்ம தான் டாப்ல இருக்கோம்.
இன்னைக்கு யூனியன் பட்ஜெட் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த யூனியன் பட்ஜெட் தமிழகத்துக்கு வரமா சாபமா? இது குறித்து முழு விவரத்தோட விவாதிக்க தான் Public Policy Professional Sowmiya Kannan நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சௌமியா கண்ணன்.
வணக்கம் சின்னா.
இப்ப தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யல அப்படிங்கிற மாதிரி அரசியல் கட்சிகள் எல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமா தமிழ்நாட்டு முதல்வர் ட்வீட் போட்டிருக்காரு, அதை பாத்தீங்களா? அதை பத்தின கருத்து முதல்ல நம்மளுடைய நேயர்களுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்க.
வணக்கம் சின்னா. இன்று ரிலீஸ் ஆன தாக்கல் செய்யப்பட்ட இந்த யூனியன் பட்ஜெட்டை உற்று நோக்கணும்னா இதுல மகிழ்ச்சியான விஷயங்களும் இருக்கு, ஏமாந்து போற விஷயங்களும் இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு வரப்போகிற இந்த ஃப்ரைட் காரிடர்ஸும் சரி, அதை தாண்டி ரேர் எர்த் மினரல்ஸ் இனிஷியேட்டிவ்ஸும் சரி ஒரு பலமாக தான் நம்ம பார்க்கணும். ஆனா மீனவர்கள் பிரச்சனையோ இல்லை எம்எஸ்பி பத்தி ஃபார்மர்ஸ்க்கு அட்ரஸ் பண்ணாம விட்டதையோ நம்ம ஒரு குறையா இதை எடுத்துக்கலாம். அது மட்டும் கிடையாது, ஜிஎஸ்டில எந்த ஸ்லாப்ஸும் சேஞ்ச் ஆகல, இன்கம் டேக்ஸ்ல எந்த மாற்றமும் கிடையாது. இது மக்களுக்கு, குறிப்பா மிடில் கிளாஸ்க்கு மிகுந்த ஏமாற்றமா தான் இருக்கு.
ஓகே சௌமியா, சில விஷயங்கள் ஏமாற்றத்தை அளித்தாலும் பல விஷயங்கள் மகிழ்ச்சி தர மாதிரி பேசியிருந்தீங்க. இந்த மூலதன மொத்த மூலதன செலவு எவ்வளவு ஆகியிருக்கு, இதுல தமிழ்நாட்டுடைய பங்கு என்ன?
இன்று தாக்கல் செய்யப்பட்ட இந்த யூனியன் பட்ஜெட்டை உற்று நோக்கும் போது தமிழகம் எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ணது நம்ம பேசியாக வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். யூனியன் கவர்மெண்டுடைய மொத்த வரி வருமானத்துல கிட்டத்தட்ட 8-9% தமிழ்நாடுடைய கான்ட்ரிபியூஷன் தான். ஜிஎஸ்டி மற்றும் Income Tax நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா டாப் 3 பர்ஃபார்மிங் ஸ்டேட்ஸ்ல தமிழ்நாடும் ஒண்ணு. ஸோ அப்பேற்பட்ட நம்ம தமிழ்நாட்டுல எவ்வளவு நம்ம திருப்பி எடுக்கிறோம், நம்ம கொடுக்கறதுக்கு அளவுக்கு நமக்கு கிடைக்குதானா கிடையாது. ஃபினான்ஸ் கமிஷன் டிவல்யூஷன்ல 4% தான் தமிழ்நாடுக்கு திருப்பி கிடைக்குது. இதை நீங்க நம்பரா உற்று நோக்குனீங்கன்னா கிட்டத்தட்ட 100 ரூபா தமிழ்நாடு கொடுத்தா அதுக்கு 30 ரூபாயோ இல்ல 35 ரூபாயோ தான் திருப்பி கிடைக்குது.
சௌமியா, நீங்க சொல்றத பார்த்தா தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கம்மியா கிடைக்கும் போலயே, ஏன், எதனால?
இதுக்கு காரணம் இருக்குச்சுன்னா 1970கள்லயே நம்மளுடைய மக்கள், தமிழக மக்களுக்கு ஃபேமிலி பிளானிங் பத்தின அவேர்னஸ் இருந்தது. நாம் இருவர் நமக்கு இருவருங்கிற கொள்கையை அவங்க ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. அப்ப அப்படி அவங்க பண்ண ஃபேமிலி பிளானிங்கால நம்ம பாப்புலேஷன் வைஸ் நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸை கம்பேர் பண்ணும்போது கம்மியாக தான் இருக்கும். இந்த ஃபினான்ஸ் கமிஷனுடைய டிவல்யூஷன் ஃபார்முலா படி பாப்புலேஷன் அதிகமாக இருந்தால் ஒரு பங்கும் கம்மியாக இருந்தால் ஒரு பங்கும் கிடைக்கும். அதனால தான் நமக்கு இவ்வளோ கம்மியான அமௌண்ட் திருப்பி கிடைக்குது. இது இயற்கையின் பிழையும் இல்லை, தமிழரின் குறையும் இல்லை. இது நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ஓகே சௌமியா, இந்த விளக்கமெல்லாம் இருக்கட்டும். இப்ப போட்ட பட்ஜெட் அடுத்து வரக்கூடிய மாநிலங்களுடைய தேர்தலை மையத்துல வச்சு பட்ஜெட் போட்டிருக்காங்களா? இதுக்கு நீங்க பதில் சொல்லியே ஆகணும்.
நிச்சயமாக சின்னன், நம்ம தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் எக்ஸ் தள பதிவுல இதை மேற்கோள் காட்டியிருந்தார். அதாவது திருக்குறளோட சேர்த்து தேர்தலையும் மனதில் வைத்து தமிழர்களுக்கு ஏதேனும் அறிவிப்பு வருமா அப்படிங்கிற மாதிரி அவர் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. முக்கியமாக கல்விக்காக, தமிழக மாணவர்களுடைய கல்வி நலனுக்காக 3548 கோடி ரூபாயும், அது மட்டும் இல்லாம கோயம்புத்தூர் மற்றும் மதுரை மெட்ரோ திட்டத்துக்கான நிதியையும் கூடவே சேர்த்து கேட்டிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம முக்கியமான ஜல் ஜீவன் மிஷன், தமிழகம் சிறப்பாக செய்யக்கூடிய இந்த ஜல் ஜீவன் திட்டத்திற்கான 3112 கோடி ரூபாயையும் அவர் கேட்டிருக்கிறாரு. சோ இதெல்லாம் நீங்க உற்று நோக்கும் போது தமிழகத்துல மட்டும்தான் தேர்தலா அப்படின்னா கிடையாது. தமிழக தேர்தல் தாண்டி கேரளா, வெஸ்ட் பெங்கால், அசாம் மற்றும் யூடியான புதுச்சேரியிலையும் இந்த வருட தேர்தல் காத்திருக்கு. அப்போ கேரளாவில் இருக்கிற மக்களுக்கு என்ன வந்து அனௌன்ஸ்மெண்ட் இருந்திருக்குன்னா, தென்னை மரத்தை நீங்க உற்று நோக்க வேண்டியது கட்டாயமா இருக்கு. கோகோனட், கோகோ, கேஷ்யூ மற்றும் நட்ஸ், 6 வகையான நட்ஸ், அகர் ட்ரீ, இதை தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. கர்நாடக சந்தனத்தையும் ஃபோக்கஸ்ல வச்சிருக்காங்க. இப்போ தென்னை மர விவசாயிகளுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்தெந்த மரங்கள் பட்டு போயிருச்சோ இதுக்கு மேல அதுக்கு வந்து உபயோகப்படுத்த முடியாதுன்ற பட்சத்துல அதை கம்ப்ளீட்டா ரீப்ளேஸ் பண்ணிட்டு இன்னொரு புதிய சாம்பிளிங்கை வந்து வளர வைக்கணும், அதுக்கான ஃபண்டு ஒதுக்கியிருக்காங்க. முந்திரி வியாபாரிகளான இந்த இந்தியா தான் தென்னை மர உற்பத்திலையும் சரி, தேங்காய் எக்ஸ்போர்ட்லயுமே சரி நம்ம தான் டாப்ல இருக்கும். அப்போ வேர்ல்டுலேயே அதிகமான தேங்காய் ப்ரொடியூஸ் ஆகுறது இந்தியாவில தான். ஸோ இதை ஆதரிக்கும் விதமாக 2030க்குள்ளேயே தேங்காய், முந்திரி, கோகோ மற்றும் சந்தனத்தை குளோபல் பிரீமியம் பிராண்டா மாத்தணும்னு இந்த முன்னெடுப்பு கொண்டு வந்திருக்கிறாங்க. வெஸ்ட் பெங்கால் மாநிலத்திலையும் மக்களை குஷிப்படுத்தும் விதமாக ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அதாவது ஈஸ்ட் வெஸ்ட் காரிடார்னு, ஃப்ரைட் காரிடார்னு நம்ம அதை பார்க்கலாம். சூரத்திலிருந்து, குஜராத் சூரத்திலிருந்து வெஸ்ட் பெங்கால் தன்குனி வரைக்குமே ஒரு ஈஸ்ட் வெஸ்ட் ஃப்ரைட் காரிடார் நிறுவனத்துக்கு இருக்கிறாங்க. அசாம் மாநிலத்துக்கும் இந்த வருட தேர்தல் காத்திருக்கு. அசாம்ல இருக்கிற அகர் போன்ற மரத்தை இவங்க ஆதரிக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, 6 வகையான நட்ஸையும் இவங்க ப்ரொமோட் பண்ண நினைக்கிறாங்க. பைன் நட், வால்நட், ஆல்மண்ட் போன்ற விவசாயிகளுக்கும் இது மகிழ்ச்சியான செய்தியா தான் பார்க்க முடியுது. ஆனா மில்லட் போன்ற குறு சிறு விவசாயிகளுக்கு இது லாபம் கிடையாது. மில்லட் அப்படிங்கிறது என்னன்னு நீங்க யோசிக்கலாம், வேற ஒன்றும் கிடையாது, சிறுதானியங்கள் தான் இது. இந்த தானியங்களை கொங்கு நாட்டுல நிறையவே நம்ம விவசாயம் பண்றோம். கம்பு, ராகி, சோளம், திணை, இந்த விவசாயிகளை பத்தி பேசலையே அப்படிங்கிற ஒரு குறை விவசாய சமூகத்திற்கு இருக்கு. அது மட்டும் கிடையாது, எம்எஸ்பி பத்தின பேச்சும் இங்க காணும். எதுக்குமே வந்து அஷ்யூர்டான ஒரு கேரண்டி எம்எஸ்பி இதுல சொல்லப்படலை. அது மட்டும் கிடையாது, ஃபார்மர்ஸோட இன்கம் டபுள் பண்றோம்னு பல காலமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. 2022க்குள்ளேயே ஃபார்மர்ஸோட இன்கம் டபுள் ஆயிருக்க வேண்டியது. இன்னுமே அதற்கான முன்னெடுப்புகள் போய்கிட்டு தான் இருக்கு, போய்கிட்டே இருக்கு.
ஓகே சௌமியா, விவசாயிகளை பத்தி சொல்லியிருந்தீங்க. இது தமிழ்நாட்டோட விவசாயிகளுக்கு பெரும் ஏமாற்றமா தான் இருக்குன்னு விவசாயிகள் நினைக்கிறாங்க. ஏன்னா விவசாய கடன் எல்லாம் தள்ளுபடியாகும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருந்தாங்க. ஆனா AI தொழில்நுட்பத்தை விவசாயிகள் கொண்டு வரோம், யூத்தை நாங்க எம்பவர் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது கார்பரேட் நிறுவனங்களுக்கு தான் நல்லது செய்யற மாதிரி இருக்கு, விவசாயிகளுக்கு நல்லது செய்யற மாதிரி இருக்கா?
உண்மைதான் சொன்னா விவசாயிகளுக்கான கடனை தள்ளுபடி பண்ணுவதை காட்டிலும் இந்த AI டூலான நீங்க சொன்ன மாதிரி இந்த பாரத் விஸ்தர் எனப்படும் மல்டிலிங்குவல் AI tool அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இதுல என்ன செய்யறாங்கன்னா அக்ரிஸ்டாக் போர்ட்டலையும் ICAR உடைய அக்ரிகல்ச்சர் பிராக்டிஸையும் ஒன்னா இணைக்கிறாங்க. இதன் மூலமா என்ன நடக்கும்னா ஃபார்மர்ஸ் இன்னுமே தெளிவான இன்ஃபார்ம்டு டிசிஷன்ஸை எடுப்பாங்க. கிட்டத்தட்ட பீரியாடிக் லேபர் ஃபோர்ஸ் சர்வே 2023 உடைய தரவுப்படி 46.1% மக்கள் விவசாயத்தை தான் நம்பி இருக்கிறாங்க. அப்போ விவசாயம் தாண்டி இந்த live stock, dairy, animal husbandry, மாடு ஆடு கோழி வளர்ப்புகளை, மீன் வளர்ப்புகளை இதையும் ஆதரிக்கணும் இல்லையா? அப்போ இளம் விவசாயிகளையும் இளம் தொழில் முனைவோரையும் ஊக்குவிக்கும் விதமாக கிட்டத்தட்ட 1.63 லட்சம் கோடி ரூபாய் விவசாயத்துல தான் இந்த யூனியன் பட்ஜெட்ல முதலீடு செய்ய இருக்கிறாங்க. இது இளம் விவசாயிகளை இன்னுமே ஊக்குவிக்கும் விதமாக அமைந்திருக்கிறது.
அப்ப இது குலத்தொழிலா நம்ம பார்க்கலாமா சௌமியா?
விவசாயம் என்பது குலத்தொழில் கிடையாது, அது குலத்தை காக்கின்ற தொழில்.
யூனியன் பட்ஜெட் தொடர்பான முழு விவரங்கள் பார்ட் 2வில் தெரிவிக்கப்படும். தொடர்ந்து இணைந்திருங்கள் ரூபம் தொலைக்காட்சியுடன்.